ரீசெண்டா ஆதிரை மகாநதி விட்டு விலகி இருந்தாங்க. இப்ப யமுனா கேரக்டர்ல swetha நடிச்சிட்டு வராங்க. மேலும் swetha நடிக்க தொடங்கினதுக்கு அப்புறம் யமுனா கேரக்டரை முதல்ல இருந்ததை விட ரொம்ப நெகட்டிவா காட்டிட்டு வராங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே swethaவும் ரொம்பவே சூப்பரா நடிச்சிட்டு வராங்க. மேலும் இந்த மகாநதி சீரியல் மூலமா தான் swetha நடிகரா அறிமுகமாகியிருக்காங்க. முதல் சீரியல்லையே இவ்வளவு சூப்பரா நடிக்கிறீங்கன்னு சொல்லி பலரும் இவங்களை பாராட்டிட்டு வராங்க. swethaவோட ஆக்டிங் பத்தி நிறைய பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வந்தாலும் யமுனா கேரக்டருக்காக swethaவோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட்ல விஜய் காவேரி ஃபேன்ஸ் ஒரு சிலர் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வகையில swethaவோட ரீசெண்ட் இன்ஸ்டாகிராம் போஸ்ட்ல ஒருத்தர் உன்னை பார்த்தாலே கடுப்பாகுது, மூஞ்ச பாருன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிருக்காரு. இந்த கமெண்ட்டுக்கு swetha பாத்தீங்கன்னா கடுப்பு ஆகலனா தான் புதுசு, கடுப்பாச்சுன்னா நார்மல் தானே சொல்லி சிரிக்கிற எமோஜி போட்டு ரிப்ளை பண்ணிருக்காங்க. அதாவது swetha இதுல சீரியல்ல நெகட்டிவ் ரோல நடிக்கிறவங்கள பார்த்து ஆடியன்ஸ் கடுப்பாகிறது சாதாரண விஷயம் தான் சொல்லி ரிப்ளை பண்ணிருக்காங்க. swethaவோட இந்த ரிப்ளை தான் மகாநதி ஃபேன்ஸ் மத்தியில வைரல் ஆகிட்டு இருக்கு. இதே மாதிரி தொடர்ந்து swethaக்கு நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துட்டு தான் இருக்கு. ஆனா யமுனா கேரக்டர்ல நடிச்சா இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் வரும்னு புரிஞ்சுக்கிட்ட swetha அதை ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டு நெகட்டிவ் கமெண்ட்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி ரிப்ளை பண்ணிட்டு வராங்கன்றதும் குறிப்பிடத்தக்கது.